வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
மாமனிதர்களை உருவாக்கும் ஆசிரியர்களின் பணி மகத்தானது. தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஆசிரியர் தின வாழ்த்து. அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இளம் தலைமுறையை ஊக்குவித்து சிறந்த தேசத்தை ஆசிரியர்களே கட்டமைக்கின்றனர். இந்நாளில் மட்டுமின்றி எல்லா நாளும் நம் அனைவரும் ஆசிரியர்களுக்கு மரியாதையும் நன்றியும் செலுத்த வேண்டும் என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். ஆசிரியர்கள் செய்து வரும் சேவை மகத்தானது. மேலும் ஆசிரியர் பணி என்பது மாமனிதர்களை உருவாக்கும் மகத்தான பணியாகும். மாணவர்கள் தங்கு தடையின்றி தரமான கல்வியை பெறுவதற்கு ஆசிரியர்கள் தங்களது கடமையை முறையாக செய்து வருகின்றனர். ஆசிரியர்கள் அவ்வப்போது நிகழும் தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ப தங்களை மேம்படுத்திக் கொண்டு மாணவர்களை சிறந்தவர்களாக உருவாக்கும் பணியை திறம்பட செய்ய வேண்டும். இந்நாளில் ஆசிரியர்கள் அனைவருக்கும் தனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்துக் கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.